Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், கூலி படத்தோடைய அந்த ஷூட்டிங் இப்போ ராஜஸ்தானில் நடந்துருக்கு. ரஜினி சார் அங்கே போயிருக்காரு. இந்த ஷெடியூலில் அமீர்கான் அவர்களும் இடம்பெறுவார் அப்படின்றது ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இப்போ வீடியோ வந்து கசிய ஆரம்பிச்சிருக்குங்க. கசிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது, டேரெக்டாகவே அவங்களே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அமீர்கான் அவர்கள் வந்து இந்த படத்தில் உபேந்திராவும் நடிக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கன்னடா ஆக்டர். அவருடைய படம் இப்போ கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் ஆக போகுது, ஒரு கன்னட படம். அந்த படத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ற விதமாக ஒரு வீடியோ, அதாவது கூலி படத்தோட செட்டிலேருந்து அவர் வந்து சக நடிகருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய அமீர்கானுடைய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் செம்மையாக வைரலாக இருக்கு. அதில் அமீர்கான் அவர்களுடைய கெட்டப்பை பார்க்கும்போது தாறுமாறாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இன்னொன்று வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ராஜஸ்தானில் ஒரு ஓப்பன் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷூட்டிங் எடுக்கக்கூடிய காட்சிகள், காரு கண்டெய்னர்லாம் வச்சு ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி ஏதோ ஒரு சீன் எடுத்துருக்காங்க. அந்த வீடியோஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயின்னு இருக்கு. இது ரெண்டுத்துக்கான வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ இதன் மூலியமாக வேற லெவலில் சம்பவம் இருக்குன்னு சொல்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு sun pictures அஃபிஷியலாக கூலி படத்தோடைய ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லிருக்காங்க தலைவரோட பிறந்தநாளை முன்னிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஏகப்பட்ட லெவலில் போயிருக்குங்க. இன்னைக்கு ரஜினி சார் அங்கே கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி கொண்டாடிருக்காரு. அந்த ஃபோட்டோஸும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவர் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறார். ஏன்னா இன்னொன்று பக்கம் ரீ ரிலீஸ் ஆன தளபதி படம் கலக்கின்னு இருக்குங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க. என்ன நமக்கு வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அறிவிப்பு இன்னைக்கு வருமா வராதான்ற ஒரு பெரிய டவுட் இருக்கு. வராதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எனிவேஸ் கூலி படத்தோடய ஒரு தரமான சம்பவம் ஒன்று இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்த இன்சைட் சோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிரண்டு போயிருக்காங்களாம். கண்டிப்பாக இன்னைக்கு சாயங்காலம் சம்பவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.